ஓம் சாந்தி. நான் திருப்திமணியாக இருக்கும் ஆத்மா. நான் பிரம்மா பாபாவிற்கு சமமாக மாஸ்டர் வள்ளலாக இருக்கும் ஆத்மா. நான் சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா. நான் ஆத்மா இந்த தேகம் என்ற கோவிலிலிருந்து ஆத்மாவாகிய நான் விடுபட்டு ஒரு ஃபரிஷ்தாவாக பாப்தாதாவை சந்திப்பதற்காக வதனத்தை நோக்கி பயணம் செய்கின்றேன். வதனத்தில் என்னை சந்திப்பதற்காகவே பாப்தாதா மிகவும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கின்றார். நான் அவருடைய அன்பில் மூழ்கியபடியே அவரிடமிருந்து ஆன்மீக சக்திகளை பெற்றுக்கொண்டு அவர் முன்னால் அமர்ந்து ஆன்மீக உரையாடல் செய்கின்றேன். இன்று திலாராம் பாப்தாதா தம்முடைய நாலாபுறமும் உள்ள முன்னால் உள்ள குழந்தைகளையும் மற்றும் தூரத்தில் இருந்தாலும் அருகில் இருப்பவர்களையும் ஒவ்வொரு ராஜ செல்லத்தையும் மிக அன்பான குழந்தைகளை பார்த்து மகிழ்ச்சி அடைந்து கொண்டிருக்கின்றார். ஒவ்வொரு குழந்தையும் ராஜா. இந்த பரமாத்மாவின் அன்பு உலகத்தில் உள்ள குறைவான ஆத்மாக்களுக்கே கிடைக்கின்றது. நீங்கள் அனைவரும் பரமாத்மா அன்பு, பரமாத்மா செல்லத்திற்கு அதிகாரிகள். நீங்கள் அனைவரும் பரமாத்மா அன்பை அனுபவம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். பரமாத்மா பாலனையில் வளர்ந்து கொண்டிருக்கிறீர்கள். பாப்தாதா குழந்தைகள் அனைவரையும் இரட்டை ராஜ்ய அதிகாரிகளாக பார்த்து கொண்டிருக்கிறார். இப்போதைய சுயராஜ்ய அதிகாரி ராஜாவாகவும் இருக்கிறீர்கள். மேலும் வருங்காலத்திலோ ராஜ்யம் உங்கள் பிறப்புரிமையாக இருக்கும்.
ராஜ அதிகாரி என்றால் சர்வ சூட்சம மற்றும் ஸ்தூல கர்மேந்திரியங்களின் அதிகாரி. சதா சோதித்து பாருங்கள், எவ்வளவு நேரம் மற்றும் எவ்வளவு சக்தியுடன் தன்னுடைய கர்மேந்திரியங்கள், மனம், புத்தி, சம்ஸ்காரத்தின் மீது இப்போது அதிகாரி ஆகிறீர்களோ அவ்வளவு வருங்காலத்தில் ராஜ்ய அதிகாரம் கிடைக்கும். இச்சமயத்தின் சுயராஜ்யம் சுயத்தின் ராஜா ஆவதன் மூலம்தான் 21 பிறவிகளுக்கு கேரண்டி உள்ளது. நான் யார் மற்றும் என்னவாக ஆவேன்? தனது வருங்காலத்தை நிகழ்காலத்தின் அதிகாரத்தின் மூலம் சுயம் அறிந்து கொள்ள முடியும். விசேஷ ஆத்மாக்களாகிய நீங்கள் அனாதி ஆதி பர்சனாலிட்டி மற்றும் ராயல்டி எவ்வளவு உயர்ந்தது? நீங்கள் அனாதி ரூபத்திலும் கூட தந்தையுடன் விசேஷமாக ஜொலிக்கின்ற நட்சத்திரங்களாக இருக்கின்றீர்கள். பிறகு சத்தியுக ஆரம்பத்திலும் கூட தேவ ஆத்மாக்களாகிய உங்களது பர்சனாலிட்டி ராயல்டி எவ்வளவு உயர்ந்தது? தங்களது தேவ ரூபத்தை முன்னால் கொண்டு வாருங்கள். இயற்கையும் கூட பர்சனாலிட்டி உள்ளதாக ஆகிவிடுகின்றது. பறவைகள், மரங்கள், பழங்கள், பூக்கள் அனைத்தும் பர்சனாலிட்டியாக உள்ளவையாக மற்றும் ராயலாக இருக்கின்றது. கீழே வந்த பிறகு உங்களுக்கு பூஜை நடக்கின்றது. உங்கள் பூஜைக்குரிய சொரூபத்துக்கு எவ்வளவு ராயல்டி உள்ளது?
எவ்வளவு பர்சனாலிட்டி உள்ளது? நேரடியாக பகவான் உங்களது பிராமண வாழ்க்கையில் பர்சனாலிட்டி மற்றும் ராயல்ட்டியை நிரப்பியுள்ளார். பிராமண வாழ்க்கையின் ஓவியர் சுயம் தந்தை. பிராமண வாழ்க்கையின் பர்சனாலிட்டி ராயல்டி தூய்மையாகும். ஆக சோதித்து பாருங்கள். மனம், சொல், செயல், உள்ளுணர்வு, பார்வை மற்றும் செயல் அனைத்திலும் தூய்மை உள்ளதா? எண்ணத்தில் தூய்மை என்றால் சதா மற்றும் அனைவருக்காகவும் சுப பாவனை, அனைவருக்காகவும் சுப விருப்பம் இருக்க வேண்டும். அந்த ஆத்மா எப்படிப்பட்டவராக இருந்தாலும் சரி, ஆனால் தூய்மையின் ராயல்டி எண்ணம், அனைவருக்காகவும் சுப பாவனை, சுய விருப்பம், நன்மையின் பாவனை, இரக்க பாவனை, வள்ளல் தன்மையின் பாவனை, மேலும் திருஷ்டியில் சதா ஒவ்வொருவருக்காகவும் ஆத்மீக சுரூபம் காணப்பட வேண்டும். சம்பந்தம் தொடர்பில் கர்மத்தில் வருவது. இதில் எப்போதும் அனைவருக்காகவும் அன்பு கொடுக்க வேண்டும், சுகம் கொடுக்க வேண்டும். வீழ்ந்து விட்டவர்களை எப்போதும் உயர்த்தப்பட வேண்டும். தன் துணையில் இருப்பவர்கள் அனைவரையும், சேவையில் துணை இருப்பவர்கள் அனைவரையும், பிராமண பரிவாரத்தில் துணையாக இருப்பவர்கள் ஒவ்வொருவரையும் உயர்த்துங்கள். மாலை உங்களுடைய நினைவு சின்னம். மற்றவர்களுக்கு சுகம் கொடுத்து கொடுத்து, சிநேகம் கொடுத்து கொடுத்து உங்கள் சம்ஸ்காரமும் கூட சிநேகி சுகி ஆகிவிடவே செய்யும். இந்த சேவை மற்றும் இந்த சேவை முதலில் charity begins at home. Brahma பாபாவிடம் அன்புள்ளதென்றால் 21 பிறவிகளும் முதல் பிறவி தொடங்கி கடைசி பிறவி வரை பல்வேறு ரூபத்தில் கூடவே இருப்பார்கள். அனைத்திலும் நம்பர் 1. மனதில், சொல்லில், கர்மத்தில், உள்ளுணர்வில், பார்வையில், செயலில் அனைத்திலும் நம்பர் 1. ஆக இன்று முதல் அனைவரின் சம்ஸ்காரங்களும் மாறிவிட்டன. நீங்களும் சதா சுவமானத்தில் இருங்கள். மற்றவர்களையும் சுவமானத்தில் பாருங்கள். தன் கண்களில் பிந்தியை நிறைத்துக் கொள்ளுங்கள். தங்களுக்குள் சந்தித்தாலும் மற்ற ஆத்மாக்களோடு சந்தித்தாலும் யாரை சந்தித்தாலும் அவர்களுக்கு திருப்தியின் சகயோகம் கொடுங்கள். தானும் திருப்தியாக இருங்கள், மற்றவர்களையும் திருப்திப்படுத்துங்கள். தனது சுவமானத்தின் சீட் மீது ஏகாகிர நிலையில் இருங்கள். மேலும் ஏகாகிர சீட் மீது செட்டாகி ஏதேனும் பிரச்சனை வந்தால் ஒரு கார்ட்டூன் காட்சி போல் பாருங்கள். அப்போது மஜா வரும். நல்லது என்று Bapdada தனது உரையை முடிக்கின்றார். இப்போது என் தலை மீது கை வைத்து வரதானங்களை வழங்குகின்றார். ராஜ செல்லமான ஆத்மா, ஸ்நேகி, சகயோகி, சமமாக ஆகக்கூடிய ஆத்மா, சதா தனது சிரேஷ்ட சுபாவம் மற்றும் சம்ஸ்காரத்தை சொரூபத்தில் எமர்ஜ் செய்யக்கூடிய ஆத்மா, சதா திருப்திமணியாகி திருப்தியின் கிரணங்களை பரப்பக்கூடிய ஆத்மா, பிரம்மா பாபாவுக்கு சமமான மாஸ்டர் வள்ளலாக இருக்கும் ஆத்மா, மனம், புத்தி மற்றும் சம்ஸ்காரங்கள் மீது சம்பூர்ண ராஜ்யம் செய்யக்கூடிய சுயராஜ்ய அதிகாரி ஆத்மா. தந்தை கொடுத்த அனைத்து வரதானங்களையும் என்னுடைய புத்தி என்ற பையில் நிரப்பிக்கொண்டு அவரிடமிருந்து விடைபெற்று மீண்டும் இந்த சரீரத்தில் அவதரிக்கின்றேன். ஓம் சாந்தி.